இலக்கியா இருந்துக்கிட்டு இப்போது சின்னதாக ஒரு டெஸ்ட்டை வச்சு இந்த அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தப்பானவ, அதாவது அவளை வந்து பொய் சொல்லிட்டு இருக்கா அப்படின்றத நிரூபிக்கலான்னு சொல்லிட்டு வந்து நினச்சாங்க. ஆனால் அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உஷாராயிட்டு அந்த வெங்காயத்தை எடுக்காம நம்ம இலக்கியாவுக்கே வந்து பார்த்தீங்கன்னா டிமிக்கி கொடுத்துட்டு போனதுனால நம்ம ஜானகியை இருந்துக்கிட்டு இலக்கியா இப்போதைக்கு எதுவும் பண்ணாத இலக்கியா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாங்க. இன்னும் 10 மாசத்துல, அதாவது 10 மாதம் முடியும் போது கண்டிப்பாக வந்து அவள் குழந்தைய பெற்றுக்கணும் இல்லையா, அப்போ தெரிஞ்சிடும் உண்மை எல்லாமே அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருந்தாங்க. இல்லத்த நான் இந்த விஷயத்தை பற்றி இப்படியே விட போகிறது கிடையாது. ஏன்னா அஞ்சலி ப்ரெக்னெண்ட்டாக இல்லை அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அதை நிரூபிக்கிறதுக்கான வழியை தான் நான் இன்னும் தேடாமல் இருக்கேன். அஞ்சலியை மட்டும் நிரூபிச்சிட்டேன் அப்படின்னா அதுக்கப்புறம் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அஞ்சலிக்கு மட்டும் இப்போ குழந்தை பிறக்கலை, அதாவது இப்போ அவளோட வயிற்றுல குழந்தை இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்திட்டோம் அப்படின்னா, அதாவது அதை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் கௌதம் பக்கத்தில் அவளை வரவிடாத பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இலக்கியா வந்துட்டு பிளான் பண்ணாங்க. இந்த அஞ்சலியும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்னொரு ஒரு தப்பு செய்கிறா. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கௌதமையும் இலக்கியாவையும் அந்த வீட்டை விட்டு விரட்டணும்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருக்கா, சரிதான். ஆனா இவளை மிரட்டுறதுக்காக ஒரு இவன், அதாவது அந்த மகேஷ் வந்து பார்த்தீங்கன்னா வசமா வந்து நின்றுட்டு இருக்கான் இல்லையா. அதாவது மறுபடியும் ஃபோன் பண்ணி, என்ன நான் மாசம் மாசம் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கணுமா, உன் வீட்டுக்கு வெளியே தான் இருக்கேன் நான், நீ வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டு நீ போய்கிட்டே இரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறான். அதுக்கப்புறம் தான் இப்போ இந்த அஞ்சலியை ஃபாலோ பண்ணி அதை வீடியோ எடுத்து நம்ம இலக்கியா இருந்துட்டு இந்த அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா மிரட்ட போறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு ஒரு பக்கம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருக்காங்க. கௌதமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து எப்படியோ ஒரு வழியாக அந்த இது எல்லாத்தையுமே மறந்துட்டாரு. அதாவது தன்னோட உண்மையான அம்மா யாரு அப்பா யாரு அப்படின்றத கண்டுபிடிக்கணும் அப்படின்றதெல்லாம் விட்டுட்டு நம்ம ஜானகி, அது மட்டும் இல்லாமல் இது இந்த வீடு தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்பவே சந்தோஷமா இருந்துட்டு இருக்காரு. அவரை பற்றி இனிமேல் கவலைப்பட வேண்டியது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா இருந்துட்டு இந்த அஞ்சலி அப்படி என்னதான் பண்றா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரூம்ல போய் வந்து கேட்கும்போது கடைசியில ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாங்க. அதாவது இந்த அஞ்சலி வந்து பேசிட்டு இருக்கிறத கேட்டுட்டு அப்படி என்னதான் நடக்குது அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம்னு சொல்லிட்டு வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி இருந்துட்டு கொஞ்சம் நகையும் பணத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கிக்கிட்டு அப்படியே கீழே இறங்கி போக ஆரம்பிச்சிரா. நம்ம இலக்கியம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பால்கனியில் நின்றுக்கிட்டு அவ எங்க போறா என்ன ஏது அப்படின்றத பார்த்துட்டு இருக்காங்க. நேரா போயிட்டு பணத்தையும் நகையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மகேஷ் கிட்ட கொடுத்த உடனே பயங்கரமான அதிர்ச்சி. இவ வந்து பார்த்தீங்கன்னா இப்படியே மாசம் மாசம் கொடுத்துட்டு இருக்கா, அப்போ மகேஷ் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு உண்மை ரகசியம் வந்து பார்த்தீங்கன்னா ஒளிஞ்சிருக்கு. அது ஏன் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி பிரெக்னண்டா இல்லை அப்படின்ற ஒரு விஷயமா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா இருந்துட்டு இப்போ பயங்கர அதிர்ச்சியோட இருந்துட்டு இருக்காங்க. இந்த அஞ்சலியும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பணத்தெல்லாம் கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா, என்ன அஞ்சலி போயிட்டு மகேஷை பார்த்துட்டு வர போல இருக்கு, மகேஷை பார்த்து ஏதோ நகையெல்லாம் கொடுத்துட்டு வந்திருக்க போல இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது மகேஷா யார் அவன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்க ஆரம்பிச்சுறாங்க. கடைசியில நம்ம இலக்கியா இருந்துட்டு அந்த எவிடன்ஸை காட்டுறது மட்டும் இல்லாம நீ என்ன பண்ற ஏது பண்றேன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும், நீ அந்த மகேஷ் கிட்ட வசமா சிக்கியிருக்கணும் எனக்கு நல்லாவே தெரியும், என்ன விஷயம் ஏதுன்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லு, அந்த மகேஷ் கிட்ட இருந்து நான் உன்னை காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது உடனே இவ யோசிக்கிறா. அவனுக்கு தெரிஞ்சதுனாலயாச்சும் பரவாயில்ல, 1 லட்சம் 2 லட்சம் பணத்தை வாங்கிட்டு இருக்கான், உனக்கு தெரிஞ்சனா என்ன இந்த வீட்டை விட்டு விரட்டிடுவே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு சைலண்டா நின்றுட்டு இருக்கா. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.